தீர்ப்பவளே, வானா திருவிளக்கில் வாழ்வளிக்க வருபவளே, இடக்கால் தான் மடித்து வலக்கால் பதம் வைத்து அரிமாசனத்தில் அமர்ந்தவளே எந்தாயே பூமாதேவி, நாரதனை தான் அடக்கி நல்ல ஆட்சி புரிபவளே, சின்னையா பெரியாவுடன் சிறந்தோங்கி நிற்பவளே, விரிகின்ற இவ்வுலகில் பொதுப்பொருளாய் வந்தவளே, உன்னை அறிகின்ற மனதிடத்தை அனைவருக்கும் தந்தவளே, உன்னுரைக்கு செவி கொடுப்போரை தன்னுரைக்கு காப்பவளே, நித்தியப்படி அடந்து நினைக்கும் பொழுதான் அடைந்தேன் அடைந்த பொருளெல்லாம் அம்மாவின் பொருளன்றே. அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே, அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே, அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே. ஆயசி முடியும் தேசும் குணதிசை அரங்கம் கொண்ட, ஆயசி முடியும் தேசும் குணதிசை அரங்கம் கொண்ட, கண் இருஒளி கருமேனி உருவம் கொண்டாய், கற்பக விருஷமாம் அரசு வேம்பு வில்வமுடன், கற்பக விருஷமாம் அரசு வேம்பு வில்வமுடன், துளசிங்கம் நகரில் குடிகொண்ட வலம்புரி விநாயகா, துளசிங்கம் நகரில் குடிகொண்ட வலம்புரி விநாயகா, உன் பாதம் சரணம் சரணம் சரணமையா. சீர்பெற்ற மூசீக மீரேறி வந்த முன் சிங்கார சோதி மின்ன பார்வதி பரமனும் முருகரோடு மாணவரும் ரிஷிமுக சித்த இன்னும் கார்மேக வண்ணனும் கம்சனும் ஜெய ஜெய கணபதி துணையனவோ பேர் பெற்ற தேவா என் சிந்தையில் விளையாடும் சுந்திர கணேசையன் குருவே, சுந்திர கணேசையன்.